தமிழ் கரெக்டாக மருதாணி கிண்ணத்தை எடுத்துகிட்டு வராங்க. எப்படி அவங்க கைக்கு வந்திருக்கோன்னா, கேடியும் சேதுவும் வந்துட்டு கரெக்டாக அந்த இது தேடிட்டு இருக்க நேரத்தில் வந்துட்டு அந்த பூ என்ன கூடையில் இருக்கேன்னு எடுத்து போட்டு விளையாடிட்டு இருப்பார் கேடி. அப்போ வந்து கரெக்டாக அதுக்குள்ளே இருக்க மருதாணியை பார்த்துட்டு உடனே இதை தமிழ்கிட்ட கொடுக்கலான்னு சொல்லி தமிழ்கிட்ட இதை எடுத்துகிட்டு போய் கொடு, அங்கே மருதாணி தேடிட்டு இருக்காங்க மாதிரி சொல்லி கொடுக்க சொல்கிறாங்க. உடனே தமிழ் வந்தோடனே போட்டினா போட்டினா இப்போ வந்துட்டு மாப்பிள்ளையான சிபி தான் வந்துட்டு உனக்கு மருதாணி வச்சு விடணும்னு சொல்ல தமிழ் அதெல்லாம் வேணான்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா போட்டின்னு வந்துடுச்சு, அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இவங்க ஜானுவுமே சொல்லிடுறாங்க. போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு வந்துட்டு சிபி வந்துட்டு மருதாணி வச்சுட்ருக்காரு. இதை பார்த்து சம்யுக்தா எல்லாருமே செம கடுப்பில் இருக்கிறாங்க, நம்ம பண்ணது நம்மளுக்கே அகெயின்ஸ்ட் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இவங்க அம்மா வந்துட்டு பர்தா போட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே நலங்குக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறாங்க. சம்யுக்தா ரெடியாகி வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு போய் ஸ்டேஜில் வந்து உட்காராங்க. சிபியும் கூப்பிட்டு உட்கார சொல்கிறாங்க. இதெல்லாம் தேவையான்னு சொல்லி கேட்டுருக்காங்க. அதெல்லாம் பண்ணணும்டா கல்யாணம்னான்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. போய் உட்கார சொல்கிறாங்க. அப்புறம் மாலை போடுறாங்க. அவங்க அத்தை வந்து நலங்கு வைக்கிறதுக்கு வர இதெல்லாம் தேவையே இல்லைன்னு எனக்கு என்னவோ தோணுது அப்படின்ற மாதிரி மீன் திரும்பவும் வம்பு பண்ணிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக அவருக்கு ஃபோன் வருது, எந்திரிச்சு போகிறாரு. அப்போ தமிழோட அம்மா வந்துட்டு தமிழ்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அவனுக்கு நான் தானே அத்தை, நான் தானே எல்லாம் பண்ணியிருக்கணும், எனக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் எதுவுமே பண்ண முடியாமல் நிற்கிறேனேன்னு சொல்லி இது பண்ண சிபி வந்துட்டு அத்தைன்னு சொன்னதை தவிர மிச்சம் எல்லாத்தையும் கேட்டிருக்காரு. என்ன ஆண்டி இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருந்தா எப்படி, நீங்கள் வந்து நலங்கு வைங்க வாங்க, உங்களுக்கு அவ்வளோ ஆசை இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா இசை தூங்கிட்டு இருக்கா, நான் வந்தால் அவள் எந்திரிச்சிட்டானா பயந்துருவா அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே, நானே ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு தமிழ் நீ போய் நலங்கு வைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே இந்தாங்க ஆண்டி வைங்கன்னு சொல்லிட்டு மாலை போட்டுக்கிட்டு ஒரு சேரை இழுத்து போட்டு உட்கார்றாரு. அப்புறம் அவங்களும் சந்தோஷமாக வச்சு விட்டு அனுப்புகிறாங்க. ஸ்டேஜுக்கு இவர் நலங்கோடு வர்றதை பார்த்துட்டு அவங்க அம்மா எல்லோரும் ஷாக் ஆயிடுறாங்க. ஃப்ரெண்டோட அம்மாவை பார்த்தோமா, அவங்க தான் வச்சு விட்டாங்க, இதில் போய் என்ன இருக்குது இது பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அத்தை வைக்கிறதும் அமைதியாக இருன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அவங்க அத்தை வச்சு விட்றாங்க. நலங்கு வச்சு முடித்த கையோட இங்கே பார்த்தீங்கன்னா
மார்னும் வீராவும் இதெல்லாம் நோட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்களும் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இவங்க வந்துட்டு அந்த தமிழோட அம்மாவை நடிக்கிறவங்க வந்துட்டு தமிழோட அம்மாவை வந்துட்டு பருதால கூட்டிகிட்டு போயிட்டு ஜானுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இவங்க எனக்கு தெரிஞ்சவங்கன்ற மாதிரி சொல்லி அவங்க கண்ணை பார்த்தோன்னே அப்படியே ஜானு மெய் மறந்து யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. தன் பொண்ணு தான்றதை கண்டுபிடிப்பாங்களான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.